இப்போ அண்ணன் திருமாவளவன் தான் பெரிய இது வந்து இது தான் டிப்ளமசிதான் சொல்லியிருப்பாங்க அப்ப என்ன சொல்ல போறாரு திருமாவளவன் அவர் கூட அப்படியே ஆஃப் ஆகிருவாங்க திருமாவளவனை நீங்கள் சராசரி நபராகவே இடை போடுகிறீர்கள் அவருக்காக மட்டும் சொல்றேன் எல்லாருக்காகவும் சொல்றேன் எல்லோருக்காகவும் சொல்லுகிறேன் நான் வழக்கமான சராசரியான நடைமுறைகளை பின்பற்றுகிற ஆசைப்படுகிற ஒரு நபர் இல்லை அதை உங்களுக்கு நான் சொல்லணும் யாருக்கு சொல்லணும் என்னை பின்பற்றக்கூடியவர்கள் என் தலைமையை கொண்டிருப்பவர்கள் பெரியாருடைய உழைப்பையும் பெரியாருடைய தியாகத்தையும் உள்நோக்கம் கற்பித்து கொச்சைப்படுத்துவது அவரை மட்டும் பாதிக்காது நீங்க பேசுறியா திராவிடம் இல்லாத திராவிடம் நான் திராவிடம் இல்லாத திராவிடம் சொல்லல இல்லாத திராவிட தேசியம் சொன்னேன் ஒவ்வொரு சொல்லுக்கும் பெரிய வலிமை உண்டு பொருள் உண்டு ஆழமான பொருள் உண்டு இல்லாத திராவிட தேசியம் இது வேற இல்லாத திராவிடம் இது வேற திராவிடம் இருக்கிறது திராவிட தேசியம் இல்லை இதுதான் விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடு திராவிடம் இருக்கிறதுனா என்ன திராவிடம் என்றால் ஆரியத்திற்கு எதிரானது பார்ப்பனியத்திற்கு எதிரானது சனாதனத்திற்கு எதிரானது இந்துத்துவா இந்துத்வா அப்படின்னு இழுத்தம்னா அது வந்து பிஜேபி ஆர் எஸ் எஸ் கோட்பாடு இந்துத்துவம் அப்படின்னா திமுக விட இருக்கிற இந்துக்களுக்கும் பொருந்தக்கூடியது ரெண்டுக்கும் வேறுபாடு ஹிந்துத்வா அவனுடைய கோட்பாடு இந்துத்துவம் அப்படிங்கிறதுனா இந்து நம்பிக்கை உள்ளவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி ஹிந்துசம் அதான் இந்துத்துவம் கிறிஸ்தவ வெறுப்பை விதைத்து மத கலவரத்தை தூண்டி

அதை நாம் விமர்சிக்கவில்லை அதை நாம் எதிர்க்கவில்லை நம்முடைய எதிர்ப்பு பிஜேபி ஆர் முன்வைக்கிற ஹிந்துத்துவா நீங்க சொல்லும் போது எச்சரிக்கையா உச்சரிக்கணும் இந்துயிசம் என்பது வேறு ஹிந்துத்துவா என்பது வேறு ஆக திராவிடம் என்பது இந்துத்துவாவிற்கு எதிரானது அல்லது சனாதனத்திற்கு எதிரானது அல்லது பார்ப்பனியத்திற்கு எதிரானது அல்லது ஆரியத்திற்கு எதிரானது ரொம்ப வைடா புரிஞ்சு பார்ப்பனையா ரொம்ப கரெக்டா பார்ப்பனருடைய நலன்களுக்கானது பல வகையிலா உண்டு பிராமணர்கள் மட்டும் ஆரியர்கள் கிடையாது ஈரானில் இருந்து வந்தவங்க சார்ந்த இஸ்லாமியர்களே ஆரியர் தான் ஹிட்லரே ஒரு ஆரியன் தான் ஹிட்லரே ஒரு ஆரியன் தான் பிராமணர் கிடையாது பிராமணர் கிடையாது பிராமணர் வேற இந்தியாவில் இருக்கிறவங்க அவங்கள பார்ப்பனர்கள் தமிழ் சொல்றோம் அவர்களும் ஆரியர்கள் தான் ஹிட்லரும் ஆரியர் தான் அதனாலதான் இருக்கிற ஆர் எஸ் எஸ் காரர்கள் ஜெர்மனிக்கு போய் ஐயா நீ நானும் ஒரே ரேஸ் தான் நானும் ஆரியன் ரேஸ் நீ ஆரியன் ரேஸ் ரேஸ் வேற வேற ஆங்கிலத்தில் ரேஸ் அப்படின்னா திரவிடியன் ரேஸ் அது இருக்கு இந்தியாவுக்குள்ள ஆரியன் ரேஸ் இந்தியாவுக்குள்ள இருக்கு தமிழ சொல்ல முடியுமா ரேசன் சொல்ல முடியாது இனத்தின் பெயர் மங்கோலியன் ரேஸ் ஆரியன் ரேஸ் டிரவிடியன் ரேஸ் அந்த டிரவிடியன் ரேஸ்க்குள்ள தமிழ் எத்னிக் குரூப் மலையாளம் எத்தனிக் குரூப் கன்னட எத்தனிக் குரூப் இதெல்லாம் அந்த குழுக்கள் எத்தனிக் எத்தனிசிட்டி இது மொழி வழி தேசியம் அது இனவழி தேசியம் ரெண்டுக்கு வேற நாம வந்து சொல்றது திராவிடம் கருத்தியல் இருக்கு ஆரியத்தை எதிர்ப்பது பார்ப்பனியத்தை எதிர்ப்பது அது இன்னும் ரொம்ப நுட்பமா சொன்னா சனாதனத்தை எதிர்ப்பது இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் கட்சியின் செயல் திட்டமா மாறும்போது அப்படின்னு மாறிடுது அந்த ஹிந்துத்துவா என்பது பிஜேபிக்கான செயல் திட்டம் அது இந்து மக்களின் செயல் கிடையாது இந்துத்வா என்பது இந்து மக்களின் செயல் திட்டம் கிடையாது இந்துத்வா என்பது ஆர் எஸ் எஸ் செயல் திட்டம் வீர சாவர்கரை போற்றுவது கோல்வாக்கரை ஏற்றுக்கொள்வது நாத்துராம் கோட்சோவை தேசபக்தர் என்று சொல்லுவது இஸ்லாமியர்களை வெறுப்பது கிறிஸ்தவர்களை வெறுப்பது சாதிவெறியை தூண்டுவது மத உணர்வை வளர்ப்பது இந்து பெரும்பான்மை வாதத்தை வலுப்படுத்துவது இதெல்லாம் தான் ஹிந்துத்வா இதுக்கும் சிவனை நம்புறதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க பிஜேபி பேசுவது இந்துயிசம் இல்லை உங்க இந்துயிச உணர்வை அவங்க பொலிட்டிக்கலி எக்ஸ்பிளாய்டிங் அதை சுரண்டுகிறார்கள் உங்க கத மத உணர்வையும் சாதி உணர்வையும் கடவுள் நம்பிக்கையும் அவர்களின் அரசியல் ஆதாயத்திற்காக சுரண்டுகிற நடவடிக்கையின் செயல் திட்டம் தான் இந்துத்துவா பிஜேபியை நாம் எதிர்க்கிறோம் என்பதற்கு காரணம் அவர்கள் இந்துக்கள் என்பதற்காக அல்ல இந்துத்துவாவை உயர்த்தி பிடிக்கிறவர்கள் என்பதற்காக ஆர் எஸ் எதிர்ப்பதற்கு காரணம் அவர்கள் இந்துக்கள் என்பதற்காக அல்ல என்ற செயல் திட்டத்தை உயர்த்தி பிடிப்பதனால் எதிர்க்கிறோம் இந்த வேறுபாட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே இந்தியாவில் இருக்கிற எல்லா தலித் அமைப்புகளும் தலித் தலைவர்களும் உங்கள் அரசியல் வித்தைகளுக்கு இணங்கி போயிருக்கலாம் நாங்கள் சின்னஞ்சிறு அமைப்பாக தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கலாம் தாவியிறு கோலியாத் கதையைப் போல கோலியாத்தை மிகப்பெரிய ஜாம்பானை தாவீது என்கிற சிறுவன் தான் வீழ்த்தினான் அது திருத்தம் சொல்லுகிற கதை பிஜேபி ஆர் எஸ் எஸ் என்கிற கோலியாத்தை எதிர்த்து நிற்கிறார் எங்களால் அவர்களை வீழ்த்த முடியுமா என்றால் கருத்தியல் வலிமை இருந்தால் எந்த பகையையும் வீழ்த்த முடியும் கருத்தியல் வலிமைதான் உடல் வலிமை தேவையில்லை எண்ணிக்கை வலிமை கருத்திய வலிமையில் இருந்துதான் உருவாகும் ஆர் எஸ் எஸ் உருவான போது சில நபர்கள்தான் இருந்தார்கள் வளரும் போது சில நூறு பேர் தான் இருந்தார்கள் எட்கேவார் போன்ற தலைவர்கள் உருவான போது இந்தியா முழுவதும் சில ஆயிரம் பேர் தான் இருந்தார்கள் இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் அவர்களின் கருத்திலே அவர்கள் உறுதியாக இருந்ததால் வலிமையாக இருந்ததால் பிஜேபி என்கிற அரசியல் பிரிவை உருவாக்கி நாட்டையே கைப்பற்றி விட்டார்கள் டெல்லியிலே ஆட்சி நடத்துவது பிஜேபி அல்ல ஆர் எஸ் எஸ் ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சியும் பின்வாங்கலாம் தயங்கலாம் தேங்கி நிற்கலாம் அச்சப்படலாம் விடுதலை சிறுத்தைகள் புரட்சியாளர் அம்பேத்கரை நெஞ்சிலே ஏந்தி தந்தை பெரியாரை நெஞ்சிலே ஏந்தி களத்தில் நிற்போ பேசுகிறோம் அம்பேத்கர் என்கிற பெயர் எங்களோடு இருக்கிறது என்கிற துறைச்சலில் பேசுகிறோம் அவருடைய கருத்துக்களை கொள்கைகளை கோட்பாடுகளை புரிந்து வைத்திருக்கிறோம் அதை ஒருபோதும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் போக அனுமதிக்க மாட்டோம் அவர் வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிவதற்கு இடம் பெற மாட்டோம் இதை சாதிக்கிறதுக்கு எங்களுக்கு எங்க கொள்கையோடு ஒத்து போறக்கூடிய ஆட்களோட உறவு தேவைப்படுகிறது அதனால் மத சார்பற்ற கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடம் நான் பிஜேபியோட இருந்தா இதெல்லாம் பேச முடியுமா பிஜேபி கூட்டத்தில் போய் இந்த மேடையில் நின்னா மோடியோடு நிற்கிறேன் அப்படிங்கிற மகிழ்ச்சி தான் இருக்கும் நான் ஒரு பிரதமர் பக்கத்தில் நின்ற அது கொஞ்ச நாள் அவரே சாசுவதம் இல்லை நாட்டில் மக்கள் விழிப்புணர்வு பெறுகிற காலம் வரும் அவர்களையும் தூக்கி எறிகிற காலம் வரும் அது நிலையானது அல்ல ஆக தற்காலிகமாக பதவிக்காக பவிசுக்காக புகழுக்காக நாங்கள் ஒரு நிலைப்பாட்டை எங்களின் அடிப்படை கோட்பாடுகளில் இருந்து மாற்றி ஒருபோதும் எடுக்க மாட்டோம் இப்ப என்ன ஆகும் உங்களால ஜெயிக்க முடியுமா இப்ப நாலு எம்எல்ஏ நாளைக்கு ஒண்ணும் இல்லாம போனா என்ன பண்றது இதெல்லாம் நீ போடுற கணக்கு நான் போடுற கணக்கு இல்ல இது நீ போடுற கணக்கு ஏன்னா உனக்கு அந்த பார்வை தான் நாளை எட்டு ஆகணும் அப்படியே சொகுசா இருக்கிறோம் அது உன்னுடைய கணக்கு எனக்கு அந்த பார்வையே இல்லையே இது இல்லாத போதே தானே விடுதலை சிறுத்தைகள் தமிழ்நாட்டு அரசியலே தாக்கத்தை தானே விடுதலை சிறுத்தைகள் அந்த கணக்கு எங்களுக்கு தேவை இல்லையே அதனால்தான் எல்லோரும் தேர்தல் களத்தில் நிற்கிற போது நாங்கள் போராட்ட களத்தில் நிற்கிறோம் தேர்தல் நேரத்துல இந்த எல்லாம் பண்ணாதீங்க அது பிரச்சனையா மா நான் தேர்தல கணக்கு வச்சாதானே அது பிரச்சனை அவங்கற பத்தி கவலைப்படுறது நானு